ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சித்திரை 1 முதல் நாள் எப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, என்னுடைய கனி காணுதல், அதுக்கப்புறம் நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்ததுமே கையை வந்து கண்ணை மூடிக்கிட்டு இப்படி நம்ம கையை வச்சு இப்படி பார்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கனி காணுறதுக்காக. அதை எழுந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற எந்த வேலையுமே பண்ணணும். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா படையல் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமானது இந்த மாங்காய் பச்சடி. அதில் இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே கலந்துருக்கும். வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க. அது எனக்கு வேப்பம்பூ கிடைக்காததுனால வேப்பம்பூ ரசம் வைக்க முடியலை. மற்றபடி வடை, பாயாசம், அப்பளம், சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் போட்டு மாங்காய் பச்சடி இதெல்லாம் வச்சு வடை வச்சு நானும் சாமி படைச்சாச்சு. பாயாசம், இனிப்புக்காக பாயாசம் இதெல்லாம் வச்சு சாமி படைச்சாச்சு.
ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு தங்க செயின் போட்டு அதுக்கு மேலே மங்களகரமாக இருக்கிறதுக்காக மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பூ இருக்கோ அந்த பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து படின்னு சொல்லுவாங்க. இந்த படியில் ஃபுல்லாக அரிசி வச்சு ஒரு நாணயம் வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் கொம்பு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அன்னபூரணி தாயார் சிலை இருந்ததுன்னா அதையுமே வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து தண்ணி ஊற்றி அதில் பூ போட்டு வச்சுருக்கேன். வழுக்கும் ஏற்றி வச்சுருந்தேன். நெய்வேத்தியமாக வந்து பாயாசம் வச்சுருந்தேன். இது வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன் மஞ்சளில். அது கூடவே மல்லிகைப்பூ, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், என்கிட்ட இருந்த நகைகள்லாம் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கண்ணாடி வளையல் வச்சுருக்கேன். இது வந்து என்கிட்ட இருந்த நாணயம், ரூபா நோட்டுக்களை வச்சுருக்கேன். மெயினானது மா, பலா, வாழை. மாங்காய் இருக்குது, பலாப்பழம் இருக்குது, வாழைப்பழம். எக்ஸ்ட்ராவாக இந்த ஆரஞ்சு பழமும் முலாம்பழமும் வச்சுருக்கேன். என்கிட்ட இருந்தது இதுதான். நான் இதெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிட்டேன் காலையில். இதெல்லாம் நைட்டு.
என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையில் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.